Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நல்ல பயனினை கொடுக்கக்கூடிய முறையில் இருந்திருக்கு அப்படின்னு நாம் நம்புகிறோம். தொடர்ச்சியான நம்மளுடைய வீடியோ பதிவுகளுக்கு உங்களுடைய ஆதரவுகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு நல்லா இருக்குது, நீங்கள் உங்களுடைய வீடியோவில் சொன்னதுபடி நாங்கள் எங்களுடைய இல்லறத்தை வச்சுக்கிறோம், இப்போது எங்களுடைய இல்லறம் நல்லறமாக இருக்குது அப்படின்னுட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். நீடித்த நேர இல்லறத்தில் நீங்கள் ஈடுபடுவதற்கும் அந்த இல்லற வாழ்வில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கும் உண்டான விஷயங்களை தான் நம்மளுடைய சேனலில் விளக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு கான்செப்ட் இருக்கும். நீடித்த நேரம் இல்லறம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். சீக்கிரமாக வெளியேறுதா அதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்கும், எந்த நேரத்தில் ஈடுபட்டால் இயற்கையாக நீண்ட நேரம் ஈடுபடலாம் அப்படிங்கிற நிறைய தகவல்கள் ஒவ்வொரு வீடியோவிலையுமே இருக்கும். ஸோ வீடியோஸை முழுமையாக பார்க்குறது மட்டும்தான் உங்களுக்கான தெளிவான ஒரு பதிலை சொல்கிற விஷயமா இருக்கும். நீண்ட பதிவாக இருக்குன்னு நினைக்காதீங்க, பல தகவல்கள் உள்ள இருக்குது. ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கு தேவையான பலவிதமான தகவல்கள் நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோக்களிலுமேயே ஒளிந்து இருக்கிறது. அதான் நம்ம சொல்கிறோம். அதன் பிரகாரம் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இல்லற நேரத்தை அதிகரிப்பு செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு மருத்துவ குறிப்பு. யாராருக்கெல்லாம் என்னால் நீடித்த நேர இல்லறத்தில் ஈடுபட முடியவில்லை என்று வருத்தப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோ பதிவை பாருங்க. இன்னைக்கே இந்த ஒரு மருத்துவத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களே வாயை பிளக்கிற அளவுக்கு ஒரு நீண்ட நேர இல்லறத்தில் கண்டிப்பாலும் உங்களால் ஈடுபட முடியும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த அதிக நேர இல்லறம் அப்படிங்கிற கான்செப்டே இப்போ வந்திருக்கிற ஒரு விஷயந்தான். மனிதர்களை தவிர மற்ற உயிரினங்களை பாருங்க, ஒவ்வொன்றுமே ஒரு சொற்ப வினாடிகள் மட்டும்தான் உறவுல ஈடுபடும். ஆனால் மனிதன் மட்டும்தான் அதீத ஆசையா இல்லை வந்து ஒப்பீடுதல் மூலமாகவா இல்லை என்னன்னே தெரியாது. ஆனால் நீண்ட நேரம் வேணும் வேணும்னு சொல்லுவாங்க. எனக்கு நீண்ட நேரம் வேணுங்க, நீண்ட நேரம் வேணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நீண்ட நேரம் அப்படிங்கிற கான்செப்டே என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்த ஒரு கான்செப்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சமீப காலமாக வந்த ஒரு கான்செப்ட் தான். அதுக்கு முன்னாடிலாம் நீண்ட நேரம் ஈடுபடணும், அப்படி இருக்கணும், இப்படி அப்படிங்கிற விஷயமே கிடையாது. ஈடுபடுவாங்க, அவ்வளோதான். கம்பேரிசன்னால தான் இந்த நீண்ட நேரம் இல்லறம்ங்கிற ஆசை வந்து நிறைய ஆண்கள் மத்தியில் போயிட்டுருக்கு. ஃப்ரெண்டு சொன்னாங்க, ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நேரம் ஈடுபட்டான், இரவு ஃபுல்லாக ஈடுபட்டான்னு சொன்னான், அவனை மாதிரியே ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு கம்பேரிசன் மூலமாக தான் இது பிரச்சனையாக போயிட்டுருக்கு. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறது தான், நான் சொன்னதில்லை, வாக்ஷாயனரே அதான் சொல்கிறாரு. பெண்கள் ஆணிடம் விரும்புவது காமத்தை அல்ல, காதலை மட்டும்தான். சரிங்களா? காமத்தை எந்த பெண்ணும் ஆணிடத்தில் விரும்புறது இல்லை, அவனுடைய காதலை தான் விரும்புகிறாள். ஸோ ஆண்கள் தங்களுடைய காதலை வெளிப்படுத்துங்கள். உங்களுடைய துணை இடத்துல உங்களுடைய லவ்வை வெளிப்படுத்துங்க. அதுவே உங்களுக்கு திருப்திகரமான ஒரு இல்லற வாழ்வைக்கு வழிவகை செய்யும். நிறைய ஆண்கள் இந்த நீடித்த நேரத்துக்காக சில டேப்லெட்ஸை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த ஒரு காலத்தில் வயகரா அப்படிங்கிற ஒரு டேப்லெட் ரொம்ப ஃபேமஸாக இருந்துட்டு இருந்தது. நிறைய பேர் அந்த டேப்லெட்டை யூஸ் பண்ணாங்க. இந்த டேப்லெட்னால பல மரணங்களும் நடந்தது. ஏன்னா இது இதயத்துக்கு கொடுக்குற டேப்லெட். இந்த டேப்லெட்டை எடுத்துக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரத்த ஓட்டம் அதிகரித்து இந்த இதயத்தோட பம்பிங் ரொம்ப அதிகரித்து சில பேருக்கு இந்த ஹார்ட் அட்டாக் கூட வந்துடும். ஆக்சுவலாக அது அதுக்காக தயார் பண்ண மாத்திரை தான். அதை நம்ம ஆளுங்க இதுக்கு யூஸ் பண்ணிட்டோம். நம்ம மனிதர்கள் தான் ஒரு யூஸ்க்காக ஒரு பொருளை தயார் பண்ணனா அதுக்கு நம்ம யூஸ் பண்ண மாட்டோமே, வேற என்ன சமாச்சாரம் அப்படின்னு தானே யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி ஒரு கட்டத்தில் இப்போ வந்து ப்ரிஸ்கிரிப்ட் இல்லாமல் அதை வாங்கவே முடியாதுங்கிற கா நிலைமை வந்துடுச்சு. அதனால் ஆண்கள் வந்து மாத்திரை மருந்து இதை யூஸ் பண்ணி நீண்ட நேரம் இருக்கலான்னு நினைக்காதீங்க. இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களால் மருந்து மாத்திரை இல்லாமல் ஈடுபடவே முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்துடுவீங்க. மருந்து மாத்திரை யூஸ் பண்ணாமல் எங்களால் ஈடுபடவே முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்துடுவீங்க. ரெண்டாவது, டோஸ் அதிகமாக வேணும்னு நினைப்பீங்க. இப்போ ஒரு மாத்திரை போடுறீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு மாத்திரை போடுறேன், அதாவது நாளடைவில் டோஸ் அதிகமாக வேணும்னு நினைப்பேன். ஸோ இது எவ்வளோ பெரிய உடல் பிரச்சனையை ஏற்படுத்தும் நீங்களே நல்லா பாருங்கள். நரம்புகளில் தளர்வு ஏற்படுத்தலாம், உடல் ரீதியாகவே பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதனால் தயவு செஞ்சு வந்து இந்த மருந்து மாத்திரை பின்னாடி போக வேண்டாம். சில நேரங்களில் மருத்துவர்கள் மருந்து மாத்திரைகளை பரிந்துரை பண்ணுறாங்க. யாருக்குன்னா இந்த சர்க்கரை, ப்ரெஷர் இந்த ரெண்டுமே இந்த தாம்பத்தியத்துக்கு முதல் எதிரி. இந்த சர்க்கரை நோய் பிரச்சனை இருந்தாலும் பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிற பிரச்சனை, இந்த ரெண்டு பிரச்சனையும் இருக்கிறவங்க கட்டாயமாக அதை கட்டுக்குள்ளே கொண்டு வர பார்க்கணும். அது கண்ட்ரோலுக்கு வரல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் உங்களுக்கு எங்கே அதை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய தாம்பத்தியத்தில் தான் அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அஃபெக்ட் பண்ணும். சரிங்களா? ஸோ சர்க்கரை நோய் இருந்தால் கட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. சில நேரங்களில் சர்க்கரை ப்ளஸ் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்போது மருத்துவ ஆலோசனையின்படி சில மருந்துகளை பரிந்துரை பண்ணுவாங்க. அப்போ மட்டும்தான் எடுத்துக்கணுமே தவிர மற்ற நேரங்களில் சாதாரண ஒரு இளைஞனாக இருக்கார், ஒரு ஒரு நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிற ஒரு இளைஞன் எடுத்துக்கலாமா, எந்த பிரச்சனையும் இல்லை உடம்புல, எனக்கு நீண்ட நேரம் வேணும், ஸோ டேப்லெட் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்தால் அது முற்றிலும் தப்பானது, அப்படி எடுத்துக்க கூடாது. ஆனால் நீண்ட நேரம் வேணுமே, எனக்கு நீண்ட நேரம் வேணுமே அப்படின்னு கேட்டால் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது எக்ஸ்ட்ரீமான கம்பேரிசன் மூலமாக தான் இது இன்றைக்கி அதிகமாயிட்டிருக்கு. அவன் ஈடுபடுறான், நான் ஈடுபடல அப்படிங்கிற அந்த கம்பேரிசனில் தான் போயிட்டுருக்கு. ஒரு ஒரு இன்பமான ஒரு உறவு என்பது பத்திலிருந்து பதினான்கு நிமிடங்கள் இருந்தாலே போதும். கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் ஒரு இல்லறத்தில் உங்களால் ஈடுபட முடியுது. ஃபோர் பிளே ப்ளஸ் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடுறது, இந்த ரெண்டையும் சேர்த்து ஒருத்தரால் பதினைந்து நிமிடங்கள் ஈடுபட முடிகிறது அப்படின்னு சொன்னால் அதுவே ஒரு போதுமான மற்றும் திருப்திகரமான இல்லற நேரம். இதுக்கு மேலே ஈடுபடணுங்கிற அவசியமும் இல்லை, அதுவே போதுமான. ஏன்னா ஒரு ஆண் திருப்தி அடைய ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள போதும். அதே ஒரு பெண் திருப்தி அடைய பத்திலிருந்து பதினான்கு நிமிடங்கள் தேவைப்படுது. ஸோ ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் ஈடுபட்டு அந்த இல்லறம்ங்கிற ப்ராசஸையே ரெண்டு பேரும் உச்சத்தை அடைந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரிங்களா? அதனால் இந்த நீண்ட நேரம் நீண்ட நேரம்ன்ட்டு தேவையில்லாத விஷயத்தில் கற்பனையை வளர்த்துக்க வேண்டாம். இதுக்கு பேரே சிற்றின்பம். நீங்கள் வந்து உறவு வச்சுக்கிறீங்களே, கலவிங்கிற விஷயம், இதுக்கு பேரே சிற்றின்பம் அப்படிங்கிறது. சிற்றின்பம்னா என்னங்க? குறைந்த நேரம் இருக்கக்கூடிய இன்பம், வெரி மைல்யூட் டைம், ரொம்ப குறைந்த நேரம் இருக்கக்கூடிய இன்பம் சிற்றின்பம். ஸோ அந்த சிற்றின்பத்தை பேரின்பமாக மாற்ற முயற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது ப்ராப்ளம். சிற்றின்பத்தை பேரின்பமாக மாற்ற முயற்சி பண்ணிட்டீங்கன்னா அது ப்ராப்ளம், முயற்சி பண்ணக்கூடாது. இருப்பினும் ஒரு திருப்திகரமான ஒரு நீண்ட நேரம் ஈடுபடணும். அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் நான் ரெண்டு டிப்ஸ் தரேன். மருந்து மாத்திரை எடுத்துக்கூடாது, பட் நீண்ட நேரம் ஈடுபடணும், ஆரோக்கியமான முறையில் ஈடுபடணும். அப்படின்னா ஃபஸ்ட்டு திங், ஃபோர் பிளேவில் நீங்கள் நேரத்தை கூட்டிக்கலாம். ஏன்னா பெண்களுக்கு ஃபோர் பிளே ரொம்ப பிடிச்சது, அதில் அவங்கள திருப்திப்படுத்தலாம். ஃபோர் பிளே அப்படிங்கிறது கலவிக்கு முன்னையதான புற விளையாட்டுகள், முத்தமிடுதல், கட்டிப்பிடித்தல், கொஞ்சுதல்கள், விளையாடுதல்கள், இந்த மாதிரியான சின்ன சின்ன சில்மிஷங்கள். இதுதான் ஃபோர்ப்ளே, புற விளையாட்டு அப்படின்ட்டு என்னோட பேர். சரிங்களா? இந்த புற விளையாட்டு அப்படிங்கிற விஷயம் எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் ஈடுபடலாம். ஏன்னா அங்கே உறுப்புக்கு வேலை இல்லை. ஒரு ஆண் வந்து அவனுடைய உறுப்பை பயன்படுத்தி அங்கே வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ உறுப்பு அங்கே வேலை செய்யாத போது இந்த ஃபோர் பிளேவில் இயற்கையாகவே நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். சரிங்களா? இயற்கையாகவே நீங்கள் தாராளமாக நீண்ட நேரம் ஈடுபட முடியும். அதனால் ஃபோர் பிளேவில் நேரத்தை கூட்டிக்கலாம். என்னென்ன மாதிரியான நிலைகள் இருக்குது, என்னென்ன மாதிரிலாம் உங்களுடைய துணையை திருப்திப்படுத்தலாம் அப்படிங்கிற மெத்தட்ஸ் ஃபோர் பிளேவில் கண்டுபிடிங்க. அதுதான் உண்மையான ஒரு இன்பத்தை ஒரு பெண்ணுக்கு கொடுக்கும். இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது என்னன்னா, உங்களுடைய உடலினுடைய ஹீட்டை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிட்டு ஈடுபடுறதின் மூலமாகவும் கொஞ்சம் நீண்ட நேரம் ஈடுபடலாம். ஆக்சுவலாக இதில் என்னன்னா, நீங்கள் ஒரு உறவுக்கு தயாராகிறீங்க, அந்த உணர்வு வந்தாலே உங்கள் பாடி ஹீட் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் டெம்பரேச்சர் விட ஹை ஆகிடும். சரிங்களா? பாருங்க, குளிர்காலங்களில் உடல் சூடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குளிர்காலங்களில் தான் எண்ணங்கள் அதிகமாக வரும். நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருக்கீங்களா? குளிர்காலங்களில் ஒரு மாதிரி எண்ணத்தோடு இருக்குங்க, ஆசையோடு இருக்குங்கம்பாங்க. ஏன்னா குளிர்காலங்களில் உடல் வந்து கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும். ஏன்னா அந்த குளிரை தாங்கிறதுக்கு நம்மளுடைய உடம்பை வந்து ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. வெய்ய காலங்களில் பாருங்க, வேர்க்கும், வேர்த்து ஊற்று. ஏன்னா கூலிங்காக ட்ரை பண்ணுது பாடி வந்து அந்த வெயிலை வந்து தாங்கிறதுக்கு நம்ம உடம்பை கூல் பண்ணுது. சரிங்களா? ஏன்னா நம்ம உடம்புக்குள்ளேயே எல்லாமே இருக்கு. வெயிலை சமாளிக்கவும் குளிரை சமாளிக்கவும் மழையை சமாளிக்கவும் எல்லாமே உடலுக்குள்ளேயே விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால இந்த எண்ணத்துக்கு நீங்க தயாராகும் போதே உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆயிடும். இதுல என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, ரொம்ப உடம்பு சில பேருக்கு ஹீட் ஆயிடும். இந்த ஹீட் ஆகிறதுலையும் ஒரு இவ்வளோதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரேஷியோ இருக்கு. அந்த ரேஷியோவை மீறி ஒரு சிலருக்கு ஹீட் அதிகமாயிடுச்சு உடம்புல அப்படின்னு சொன்னா சீக்கிரமாக உங்களுடைய திரவம் வெளிவரத்துக்கு வாய்ப்புண்டு. ஆண்கள் வந்து கலவையில் ஈடுபட்டாலும் அந்த திரவம் சீக்கிரமாக வெளியேறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் உடல் ஹீட்டை கண்ட்ரோல் பண்ண பாருங்க. எப்படிங்க கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இதுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் ரொம்ப எளிமையான விஷயந்தான். விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, இந்த விளக்கெண்ணெயை ஒரு சொட்டு எடுத்து உங்களுடைய தலையில் ஒரு சொட்டு வச்சுக்கலாம். அல்லது உங்கள் கால் கட்டை விரலில் ரெண்டுலையும் ஒவ்வொரு சொட்டு வச்சுக்கலாம். அல்லது உங்களுடைய தொப்புளில் வச்சுக்கலாம். இந்த மூணு பகுதியில் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுக்கிட்டிங்கன்னா, சும்மா ஒரு சொட்டு தான் வைக்கணும், ரொம்ப வைக்கிறேன்னு வச்சிடாதீங்க. சும்மா ஒரு சொட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுடைய உடலின் வெப்பம் அற்புதமான வரையிலே நல்ல நார்மல் டெம்பரேச்சருக்கு வரதை பார்க்க முடியும். அதிகப்படியான ஹீட்டு குறையும் போது கண்டிப்பாக நீங்கள் நீண்ட நேரம் உறவில் ஈடுபடுவீங்க. எந்த விதமான மருந்து மாத்திரைகளின் துணை இல்லாமல் இயற்கையாகவே ஈடுபடுவீங்க. ஸோ இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அதே நேரத்தில் இந்த நீண்ட நேரம் அப்படிங்கிற விஷயத்தில் இன்னொரு விஷயம் ஒரு முக்கிய பங்குனே வகிக்குது. யாருக்கு? ஆண்களுக்கு. என்னன்னா, ஆண்கள் இரவு உறவு கொள்வதற்கு முன்னாடி ஒரு டம்ளர் பசும் பாலை குடித்துவிட்டு இல்லறத்தில் ஈடுபட்டால் நீண்ட நேரம் இல்லறம் கிடைக்கும். இந்த பசும் பாலுக்கு அந்த சக்தி இருக்கு. அது என்னங்க பசும்பாலுக்கு அந்த சக்தி அப்படின்னு கேட்டா, பொதுவாக பாருங்க, இரவுல தூக்கம் வரல அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு டம்ளர் பசும்பால் குடிச்சிட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பசும்பாலை உள்ளுக்கு நாம் எடுத்துக்கும் போது இந்த பாலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளுடைய நம்மளுடைய உடம்பை அப்படியே ஆசுவாசப்படுத்தும், ரிலாக்ஸ் பண்ணும். உடம்பை வந்து ரிலாக்ஸ் பண்ணும். ஒரு மாதிரி பதட்டத்தோடு இருக்கேன், ஒரு மாதிரி டென்ஷனோடு இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கிட்டு உடம்பை நல்ல முறையில் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த பசும்பால் பயன்படும். பொதுவாக ஆண்களை வந்து இரவு எப்பயுமே ஒரு டம்ளர் பசும்பால் குடிச்சிட்டு படுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பல ரீசன்ஸ் இருக்குது. டெஸ்டோஸ்டரான் கவுண்டையும் அந்த பால் அதிகரிப்பு செய்யும். இந்த பால் வந்து அதிகப்படியான மன பதட்டத்தை குறைக்கும், ரிலாக்ஸ்டு மைண்டாக நீங்கள் ஈடுபடுவீங்க. ஸோ அந்த பசும் பால் குடிக்கிறது ரொம்ப நல்ல முறையில் நீண்ட நேரம் இல்லறத்துக்கு வழிவகை செய்யும். அதே நேரத்தில் குளிச்சுட்டு ஈடுபடுறது நீண்ட நேரம் இல்லறத்துக்கு ஒரு பெஸ்டான மெத்தட். நீங்கள் என்னங்க புதுசாக சொல்கிறீங்க, இல்லறம் முடிந்த வேட்டி தான் குளிப்போம் அப்படிதானே? இல்லறம் முடிந்த வேட்டி தான் குளிப்பாங்க. நீங்கள் என்ன இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடியே குளிங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க.
எல்லா உயிரினங்களுமே, மனிதனை தவிர, மனிதனும் அப்படிதான் இருந்தான், இன்னைக்கு கொஞ்சம் டெக்னாலஜி வளரும் போது அவனும் மாறிட்டான். எல்லா உயிரினங்களுமே தங்களுடைய துணையை எப்படிங்க தேடி போகும்? எப்படி தேடி போகும்? வாசத்தை வைத்து தேடி போகும். ஸ்பரிச வாசம்னு சொல்லுவோம். அந்த அந்த ஸ்கின் ஸ்மெல், அதை வச்சுதான் ஒரு உயிரினம் இன்னொரு உயிரினத்தை தேடி போகும். அந்த ஸ்மெல் வந்து நாம் இப்போ இல்லாமல் பண்ணிட்டோம். சென்ட் அடிச்சுக்கிறோம், சோப் போட்டுக்கிறோம், ஷாம்பு போட்டுக்கிறோம். இந்த மாதிரி விஷயத்தினால பாடியோட அந்த நேச்சுரல் ஸ்மெல்லே தெரியல. இந்த உறவு வைக்கக்கூடிய நேரத்தில், ஆணும் பெண்ணும் உறவு வைக்கக்கூடிய நேரத்தில் ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேருமே, நான் சொல்றேன், ஆண்கள் மட்டும் இல்லை பெண்கள் மட்டும், ரெண்டு பேருமே குளிச்சு முடிச்சுட்டு ஈடுபடுறதுனால first thing body heat control ஆகும். அதிகப்படியான உடல் சூடு மட்டுப்படும். இது ஒரு பெனிஃபிட். ரெண்டாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஸ்கின்ல இருக்க அந்த வாசம் ஆணுக்கு பெண் மீது மோகத்தையும் பெண்ணுக்கு ஆண் மீது மோகத்தையும் இயற்கையாகவே ஏற்படுத்தும். இதை கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. ஆணுக்கு பெண் மீது ஒரு மோகமும் பெண்ணுக்கு ஒரு ஆண் மீது இருக்கிற மோகத்தை இயற்கையாகவே பாடியிலிருந்து வர அந்த அந்த வாசமே ஏற்படுத்தும். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் குளிச்சுட்டு ஈடுபடுறது. அதே நேரத்தில் நான் அடிக்கடி சொல்கிறது தான், நீண்ட நேரம் இல்லறம் வேண்டும் என்றால் வெறும் வயிற்றில் ஈடுபடுங்கள் இல்லறத்தில், அட் அல்லது சாப்பிட்டு மூணிலிருந்து நான்கு மணி நேரம் கழித்து ஈடுபடுங்கள். இது நான் அடிக்கடி சொல்கிற ஒரு டிப்ஸு தான். ஏன்னா அதிகமாக சாப்பிட்டுட்டு வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நீங்கள் ஈடுபடும் போது கண்டிப்பாலும் என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னு கேட்டால் ஒரு அசௌகரியம் ஏற்படும். இன்னொன்று, சாப்பிட்ட சாப்பாடு செரிக்காமல் நீங்கள் வயிறு முட்டை இருக்கும் போதே ஈடுபடும் போது சீக்கிரமாக உங்களுக்கு வெளியேறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய திரவம் சீக்கிரமாக வெளியேறத்துக்கும் ஒரு வாய்ப்பு உண்டு. அன்கம்ஃபர்டபுளான ஒரு வி விஷயம் வரும். ஏன்னா வாக்ஷானர் என்ன சொல்கிறாருன்னா, வரைமுறையற்ற இருவருக்கும் சமன் சம்மதத்தோடு நடைபெற அருவருப்பு காட்டாத கட்டுப்பாடு இல்லாத கலவியே ஒரு சிறந்த ஒரு இல்லறத்தை இன்பத்தை கொடுக்கும். நான் இதை தான் செய்வேன், நான் இதை தான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு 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 டிசைடு இருக்கக்கூடாது. சரிங்களா? நான் இதை தான் செய்வேன், நீ இதை தான் செய்வேன்னு சொல்லிட்டீங்கனாவே அந்த இடத்துல ஒரு செக் வைக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ வந்து ஈடுபட முடியாது, என்ன பிடிக்கலையோ அப்படிங்கிற ஒரு மைண்டுக்கு போயிடுவீங்க. அதனால் வயிறு காலியாக இருக்கும்போது நீங்கள் ஃப்ரீயாக ஈடுபடலாம்.
ஃப்ரீயாக ஈடுபடலாம். ஸோ எப்பயுமே நான் சொல்கிறது, இரவு ஈடுபட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டு மூணிலிருந்து நாலு மணி நேரம் கழித்து ஈடுபடலாம். அதிகாலையில் ஈடுபடுற மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாலும் அப்போ சாப்பிட முடியாது, அதிகாலையில் ஜீரணமாயிருக்கும். உடல் கழிவுகளை வெளியேற்றி விட்டு ஈடுபடுங்க. வயிறு முட்டை உணவு இருக்கும் போதும் பிரச்சனை, வயிறு ஃபுல்லாக கழிவுகள் இருக்கும் போதும் பிரச்சனை. ஸோ இது ரெண்டுத்தையுமே நீங்கள் லெஸ் பண்ணிவிட்டு ஈடுபட்டு பாருங்கள், இயற்கையாகவே ஈடுபடலாம். ஸோ இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.